Jai Bhim.
Jai Bhim, Jai Bhim.
Jai Bhim. Jai Bhim.
இன்று பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் மறைந்த தினம். உலகிற்கெல்லாம், குறிப்பாக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் பகுத்தறிவு சிந்தனை ஒளியை ஊட்டிய தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை நமக்கு விட்டுவிட்டு மறைந்த தினத்தை நாம் கோலார் தங்கவயல் விசிகாவின் சார்பாக தங்களுடைய மௌன அஞ்சலியாக இந்த மலரை தூவி அவரை நினைவு கூர்கிறோம். முதலா முதலாவதாக கோலார் மாவட்ட தலைவி புஷ்பபிரியா அவர்களை மலரஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரோடு மாவட்டத்தில் வெங்கடப்ப நாயக்கர் மற்றும் சின்னத்தாயி முத்தம்மாள் தம்பதியினருக்கு ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர்தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர்கள் ஈகை குணமும் சமத்துவ சமுதாய எண்ணமும் இதயத்தில் வலுவாக பெற்றவர். சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து நான்காண்டு காலம் காங்கிரஸ் மெட்ராஸ் பிராவின்ஸுடைய தலைவராக இருந்தார். அவர் காங்கிரஸ் தலைவராக இருக்கின்ற பொழுது அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் காந்தி அவர்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அவர் மது ஒழிப்பை கொள்கையாக பிரகடனப்படுத்திய பொழுது தனக்கு சொந்தமான எழுநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தியவர் தந்தை பெரியார். தீவிர காங்கிரஸ்காரராக இருந்தவர். காங்கிரஸ் கட்சியில் பிராமணர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம், பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு முக்கியத்துவம் தரவில்லை என்பதற்காக நான்காண்டு காலம் போராடி கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காங்கிரஸை விட்டு வெளியேறி பகுத்தறிவு சிந்தனை உள்ள சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு என்பது இந்தியாவில் மிகவும் முக்கியமான ஆண்டாக கூட நாம் நினைவு கூறுவோம். ஏனென்று சொன்னால் கான்பூரிலே சிபிஐ ஆரம்பிக்கப்பட்டது. மயிலாப்பூரை சேர்ந்த சிங்காரவேல செட்டியார் அவர்கள் கம்யூனிஸ்ட் சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சியை கான்பூரிலே ஆரம்பித்தார். அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஹெக்டே அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ ஆரம்பித்தார் நாக்பூரில். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்சி சிந்தனை கொண்ட சுயமரியாதை இயக்கமும் மார்க்சிய சிந்தனை கொண்ட கம்யூனிஸ்ட் இயக்கமும் சனாதன கொள்கை கொண்ட ஆர் எஸ் எஸ் இயக்கமும் ஆரம்பித்த நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தான் மரிக்கின்ற வரையில் தொண்ணூத்தி ஆண்டு தொண்ணூத்தி நான்கு ஆண்டு காலம் வாழ்ந்த தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸை விட்டு வெளியே வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியிலே சேர்ந்தார். அதன் பிறகு திராவிட கழகத்தை ஆரம்பித்தார். திராவிட கழகத்துடைய முக்கிய குறிக்கோள் சனாதன தர்மத்தை எதிர்த்து சமத்துவ சமுதாயம், சாதிய ஏற்றத்தாழ்வு கூடாது, ஆண்கள் பெண்கள் என்ற பிரிவினை கூடாது, அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய கொள்கையாகும். பணக்கார குடும்பத்தில் பிறந்த தந்தை பெரியார் ஏழை மக்களுக்காக போராடினார். உயர் ஜாதி இந்துக்களில் குடும்பத்தில் பிறந்த தந்தை பெரியார் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித் மக்களுக்காக போராடினார் காலம் முழுவதும். அதே போல ஆணாக இருந்த தந்தை பெரியார் பெண்களுடைய விடுதலைக்காகவும் பெண்களுக்கு சொத்து வேண்டும் என்பதற்காகவும் பெண் கல்விக்காகவும் போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே அவர் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். பெண்களுக்கு கல்வியும் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே தந்தை பெரியார் அவர்கள் கேட்டார்கள். அதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே பாராளுமன்றத்திலே அதை ஒரு தீர்மானமாக கொண்டு வந்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஆர் எஸ் எஸ் உடைய பினாமி ஆகிய ஆர் எஸ் எஸ் உடைய நாமினி ஆகிய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கொடுத்த தொந்தரவினால் அந்த தீர்மானம் தோல்வியானது. அது தொடர்ந்து தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் அதாவது அதாவது பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேறினார். பாராளுமன்றத்தில் சட்ட அமைச்சராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் வெளியே வந்த பொழுது பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவர்களை ஓடோடி சென்று, ஐயா நீங்கள் இருக்கின்ற பொழுது பெண்களுக்கு சொத்துரிமையும் பெண் கல்வியும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்த பிறகு யார் செய்வார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், அதற்கான சட்ட வடிவத்தை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன், எனக்கு பிறகு நிச்சயமாக இந்தியாவில் யாராவது ஒருவர் வந்து பெண்களுக்கு சொத்துரிமையும் பெண் கல்வியையும் அவர் ஈடுபட்டார் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே தந்தை பெரியார் தீர்மானம் போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்னிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே அதை சட்ட வடிவமாக்கினார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தான் ரெண்டாயிரத்தி ஐந்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தான் அகில இந்திய அளவில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட்டது.
தந்தை பெரியார் அவர்கள் மூன்று முறை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பாம்பேயிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் சென்னையிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ரங்கூனிலும் கௌதம புத்தரின் பௌத்த மாநாடிலே அவர் கலந்து பேசியிருக்கிறார். இந்தியாவில் சமத்துவம், பொருளாதார மேம்பாடுகளை குறைத்து அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு பல்வேறு கலாச்சார நாகரிகங்களை கொண்ட இந்தியா, பல்வேறு மொழிகளை கொண்ட இந்தியா, பல்வேறு மதங்களை கொண்ட இந்தியா, பல்வேறு கலாச்சார நாகரிகங்களை கொண்ட இந்தியா ஒற்றுமையுடன் செயல்பட அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சட்ட புத்தகமாகிய கான்ஸ்டிடியூஷன் எப்படி பயன்படுகிறதோ அதே போல திராவிட சிந்தனையை தென் தமிழகத்திற்கு தந்தை பெரியார் அவர்கள் புகுத்தினார். அதை கொண்டுதான், அதை ஏற்றுக்கொண்டுதான் அந்த திராவிட கொள்கையின் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதை தொடர்ந்து பல்வேறு இயக்கங்களும் கூட திராவிட சிந்தனையை தமிழகத்திலே ஏற்றுக்கொண்டதினால் இன்று தமிழகம் பல்வேறு நிலைகளிலே கல்வியில், பொருளாதாரத்தில், தொழிற்சாலையில் பல்வேறு அடிப்படையிலே இந்தியாவிலே முதலாவதாக இருக்கிறது. அதற்கு காரணம் தந்தை பெரியாருடைய சீரிய குணங்கள் தான். அதற்காக தான் வருமுன் உரைப்பவர்கள் தான் தீர்க்கதரிசி என்று சொல்வார்கள். அதே போல தந்தை பெரியார் அவர்களை உலக ஐக்கிய நாடுகள் சபையாகிய யுனெஸ்கோ கூட அவரை ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பதிலே பெண்களுக்கு கல்வி முக்கியம் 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 என்று சொன்னார். அது இன்று நாம் நிரூபணமாக இருக்கிறது. இன்றைக்கு இன்றைய தமிழகத்திலே பெண்கள் மற்றும் தென்னிந்தியாவிலே பெண்கள் அனைவரும் கல்வி பெற்று வேலை வாய்ப்பை பெறுவதற்கு அடிப்படையாக இருந்தது கூட தந்தை பெரியாருடைய சீரிய நோக்கங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே இந்திய அரசியல் சாசனம் இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற போராட்டத்தை கூட தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்தார். அகில இந்திய அளவிலே அவருடைய போராட்டத்தை உணர்ந்து அன்றைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு கூட அதை பாராளுமன்றத்திலே பேசி அண்ணல் அம்பேத்கருடைய தலைமையிலே முதல் முதலாக இந்திய அரசியல் சாசனம் திருத்தப்பட்டு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் வெறும் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, வேலை வாய்ப்பில் மட்டுமல்ல, அரசியலில் மட்டுமல்ல, கல்வி சாலைகளிலே கூட இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது அந்த முதல் திருத்தம் தான். அதற்கு அடிப்படையாக அண்ணல் அம்பேத்கருக்கு பக்கபலமாக இருந்தவர் கூட நம்முடைய தந்தை பெரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே இன்றைய நாள் மனித குலத்திற்கு ஒரு பெருமையான நாள். தந்தை பெரியார் அவர்கள் கூட கடவுள் இல்லை, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள், கடவுளை மற என்று சொன்னார். ஆனால் உள்ளபடியே அவருக்கும் கடவுளுக்கும் எந்த விதமான ஒரு விரோதம் கிடையாது. அவரிடம் ஒருவர் கேட்டார்கள், இப்பொழுது கடவுள் வந்தார் என்ன செய்வீர்கள் என்று. கடவுள் வந்தா கடவுள் இருக்குதுன்னு சொல்றேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேனார். ஏனென்று சொன்னால் கடவுளை எதிர்த்ததற்கு காரணம் சாதி அடிப்படையை மலம் தின்றக்கூடிய நாய்களை கூட சேர்த்து விடுவார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களை, தலித் மக்களை ஒரு ஊரிலே சேர்க்குவதில்லை. அவர்கள் தண்ணீர் எடுக்கவோ அவர்கள் பாத ரட்சை அணிவதற்கோ கல்வி பெறுவதற்கோ மறுக்கப்பட்டு வந்திருந்த காலத்திலே தான் அதற்கு அடிப்படையாக இருக்கிறது ஜாதி. அந்த சாதிக்கு அடிப்படையாக அடிப்படையாக இருக்கிறது மதம். அந்த மதத்திற்கு அடிப்படையாக இருப்பது கடவுள். ஆகவே கடவுளை மற, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சொன்னார். அதே போலதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரும், நான் இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் இந்துவாக மரிக்க மாட்டேன். ஆகவே புரட்சி சிந்தனையை உலகுக்கு எடுத்து எம்பிய கௌதம புத்தர், கடவுள் இல்லை என்று சொன்ன கௌதம புத்தரின் பௌத்த மதத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலே அவர் பத்து லட்சம் மக்களை சேர்த்து பௌத்த மதத்திலே அவர் சேர்ந்தார். ஆகவே இன்றைய நிலையில் சனாதன தர்மத்தை மத்திய அரசாங்கம் புற வழியாக கொண்டு வந்து இந்த மக்களை அடிமைப்படுத்தி இந்துக்களுக்காக அல்ல, ஒரு மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு பிராமணர்களுடைய சூப்ரமசியை மெயின்டைன் பண்ணுவதற்காக இன்று நாடு துண்டாடப்பட்டிருக்கிற நேரத்திலே நாம் தந்தை பெரியாரை நினைவு கூறி அவருடைய கொள்கையையும் கோட்பாடுகளையும் எண்ணத்தையும் புரட்சி சிந்தனைகளும் ஏற்றுக்கொள்வது சாலச் சிறந்தது. ஆகவே விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக அகில இந்திய மக்களுக்கும், குறிப்பாக தமிழ் மக்களுக்கும், குறிப்பாக கோலார் தங்கவயல் மக்களுக்கும் நீங்கள் அனைவரும் தந்தை பெரியாரை நினைவு கூர்ந்து அவருடைய எண்ணங்களை ஈடேற்றபடி கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நமது தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள். செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த தினம். இன்று அவருடைய இறுதி நாட்கள், இறுதி தினம். அவர் ஈரோடு வெங்கடகிரி ராமசாமி நாயக்கர், அவருடைய ஈரோடு வெங்கடகிரி நாயக்கருடைய மகன், ஈரோட்டில் பிறந்தவர். அவர் பெயர் ஈவே ரா ஈவே ராமசாமி அப்பெரியார் என்று அழைக்கப்பட்டவர். அவர் சிறு வயது முதலே பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். வணிகத்தில், வணிக சமுதாயத்தில் இருந்தவர். அவர் அவருடைய தாய் தந்தை எல்லாமே வணிக சமுதாயத்துல பிறந்தவங்க, வணிகக்காரங்க, எல்லாமே பிசினஸ் மேன். அப்படி இருந்து கடைசியில் அவர் என்ன பண்ணாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இவ்வளவுலாம் வந்து ஜாதி கொடுமை, மக்கள் எல்லாம் எஸ் தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களே சொல்லிட்டு அவர் அவ்வளவு பெரிய ஹை காஸ்ட்ல இருந்து கூட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய சமுதாயத்துக்காக ரொம்ப பாடுபட்டவர். அவர்தான் பகுத்தறிவு, சமூக நீதி, பெண் அடிமை, மூட நம்பிக்கை, சாதி ஒழிப்பு, பெண்கள் பெண்கள் கல்வி அனைத்தையும் அவர் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். முன்னின்று பகுத்தறிவு லாஸ்ட்ல சுயமரியாதை இயக்கத்தோடு எல்லாரும் சமநிலைமைக்கு வரணும். எதுல வந்து ஹை காஸ்ட் யாரோ லோ காஸ்ட் யாருமே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து அவங்க அப்பா எவ்வளவு தடுத்தாங்க, வேண்டாம் ராமசாமி இதெல்லாம் செய்ய வேண்டாம், எதுக்கு நம்ம குடும்பம் இருக்குது, நீ முதல்ல கடையை பாரு, கடையை பார்த்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணு போ, இதனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டாரு. இல்ல இல்ல நைனா, இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாங்க குடும்பத்துல, தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். எப்பதான் இந்த தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் வரும், எப்படா எப்பதான் இந்த தமிழ்நாடு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இந்த பசங்க எல்லாம் உயர்ந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாடுபட்டவர். கடவுள் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னவர். ராமனையும் முருகனையும் செருப்பால் அடித்தவர். அந்த எலெக்ஷன் அவர் அந்த நேரத்துல எல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எதிர்ப்பு வந்தாங்க. ராஜாஜி அவர்களெல்லாம் ஐயரு பிராமணர்களெல்லாம் எதிர்த்தாரு. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்ல இருந்தவர், காங்கிரஸ்ல இருந்து அந்த காங்கிரஸ் எதிர்ப்புக்காக இருந்து மாறிட்டு அவர் இதுல வந்து சேர்ந்தவருங்க. அப்படியெல்லாம் இருந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ரொம்ப கல்வி அறிவு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னு செய்தவர். ஃபார் the example நான் ஒண்ணு சொல்றேங்க, என்னுடைய ஊர் சதுப்பேரி, வேலூர். நான் பிறந்தது ஒரு வந்து அவருக்கு நல்ல மரியாதை செலுத்தி போறது இந்த கட்சியின் சார்பா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பா எங்க president Pushpa Priya madam, taluk president Jayaraj sir and Suresh vice president Suresh sir, நான் குணசீலன் வைஸ் பிரசிடென்ட் எல்லாம் சேர்ந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்தி நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
ಭೀಮ್. ಇವತ್ತು ನಾವು ದುಃಖದ ದಿನವನ್ನು ಆಚರಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇ ವಿ ರಾಮಸ್ವಾಮಿ ಎಂಬ ಪೆರಿಯಾರ್ ತಂದೆಯ ಅವರು ನಮ್ಮ ದಿಂದ ಬಿಟ್ಟು ಹೋಗಿರೋ ದಿನ ಇಂದ ಇವತ್ತು ಅವ್ರ ಆತ್ಮ ಬೇಕಾದ್ರೆ ದೂರ ಹೋಗಿರ್ಬೋದು, ಆದ್ರೆ ಆ ಸಿಲ ನಮ್ಮ ಹತ್ರ ಬಿಟ್ಟು ಹೋಗಿರುವ ರೂಲ್ಸ್ ಅಂಡ್ ರೆಗ್ಯುಲೇಷನ್ಸ್ ಹೆಣ್ಣು ಮಕ್ಳಿಗಾಗಿ ಹೋರಾಡಿರೋರು ಅವರು. ಆದ್ರಿಂದ ನಾವು ಈ ಈ ದಿನ ನಾನ್ ನಿಂತ್ಕೊಂಡು ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಕಾರಣ ಮುಖ್ಯವಾದವರು ಇವರೇ, ಪೆರಿಯಾರ್ ಮತ್ತು ಡಾಕ್ಟರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು. ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರ ಎಪ್ಪತ್ತ್ ಮೂರರಲ್ಲಿ ಅವರು ನಮ್ಮನ್ನ ಬಿಟ್ಟು ಅವರ ಆತ್ಮ ದೂರವಾಗಿದೆ. ಆದ್ರೂ is the father of Dravidian ಅಂತ ನಾವು ಕರಿತೀವಿ. ಸೊ ಈ ದಿನವನ್ನು ಎಲ್ರು ದ್ರವಿಡಿಯನ್ಸು, ಜಾತಿ ಮತ ವೇದ ಯಾವುದು ಇಲ್ಲ, ಎಲ್ರು ಈ ದಿನವನ್ನು ಅವ್ರಿಗೆ ಮಾಲಾರ್ಪಣೆ ಮಾಡಿ ನಾವು ಮರ್ಯಾದೆ ಸಲ್ಲಿಸ್ಬೇಕಂತ ನಮ್ಮ ವಿ ಸಿ ಕೆ ಪಕ್ಷದಿಂದ ನಾವೊಂದು ಬೇಡಿಕೆನ ಹೇಳ್ತಾ ಇದೀವಿ. ವಿ ಸಿ ಕೆ ವಿಡುದಲೈ ಚಿರತೆಗಳ ಕಟ್ಟಿ ಬಿಡುಗಡೆಯ ಚಿರತೆಯ ಪಕ್ಷದಿಂದ ನಾವು ಈ ಮರಣ ಹೊಂದಿರುವ ದಿನ ಅಯ್ಯ ನಮ್ಮ ಪೆರಿಯಾರ್ ಅವರು ಯಾವುದೋ ಹೆಣ್ಣು ಮಕ್ಳಿಗಾಗಿ ಓಡಿದ್ದಾರೆ. ಆದ್ರೆ ಈ ದಿನವನ್ನು ಎಲ್ಲರೂ ಆಚರಿಸಬೇಕು. ತಮಿಳ್ನಾಡು, ಆಂಧ್ರ, ಕರ್ನಾಟಕ ಇಡೀ ದೇಶವನ್ನೇ ಆಚರಿಸ್ತಾ ಇದೆ ಅಂದ್ರೆ ಅವರು ತಂದಿರುವ ರೂಲ್ಸ್ ಅಂಡ್ ರೆಗ್ಯುಲೇಷನ್ಸೇ ಕಾರಣವಾಗಿದೆ. ಮತ್ತೆ ಈ ಆ, ಬಿಡುಗಡೆಯ ಚಿರತೆಯ ಪಕ್ಷದಿಂದ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆ ಆಮೇಲೆ ಕೆ ಜಿ ಎಫ್ ನಲ್ಲಿ ಇರುವ ನಮ್ಮ ಲೀಡರ್ಸ್ ಎಲ್ಲ ಈ ದಿನವನ್ನ ಆರ್- ಆಚರಿಸ್ತಾ ಇದೀವಿ. ಮಾಲಾರ್ಪಣೆ ಮಾಡಿ ಈ ದುಃಖದ ದಿನವನ್ನು ಆಚರಿಸ್ಕೊಂಡು ನಾವು ಜೈ ಭೀಮ್ ಹೇಳ್ಕೊಂಡು ಮುಗಿಸ್ತಾ ಇದೀವಿ. ನಮಸ್ತೆ.
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.